சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி எங்கும் கடன் வாங்க தேவையில்லை. பணி ஓய்வுக்கு முன்பு எந்த காரணத்திற்காக பிஎஃப் பணம் எடுக்கலாம், எவ்வளவு கிடைக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டில் பணிபுரியும் ஊழியர்கள் மாதந்தோறும் தங்கள் ஊதியத்தில் பன்னெண்டு சதவீதத்தை EPFO கணக்கில் டெபாசிட் செய்கிறார்கள். மேலும் ஊழியர்கள் வேலை பார்க்கும் நிறுவனமும் டெபாசிட் செய்கிறது. மாத ஊதியம் பெறும் தனிநபர்களுக்கு நீண்ட கால நிதி பாதுகாப்பை வழங்கும் ஒரு முக்கியமான சேமிப்பு திட்டமாக EPFO உள்ளது. பொதுவாக பணி ஓய்வுக்கு பின்னரே EPFO தொகையை எடுப்பார்கள். ஆனால் பணி ஓய்வுக்கு முன்னர் எந்தெந்த சந்தர்ப்பங்களில் EPFO தொகையை எடுக்கலாம், இதற்கான வரம்புகள் மற்றும் நிபந்தனைகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் மருத்துவ அவசர நிலை, அதாவது EPFO உறுப்பினர் அவரது வாழ்க்கை துணை, குழந்தைகள் அல்லது பெற்றோரின் சிகிச்சைக்காக இந்த தொகையை எடுக்கலாம். ஆறு மாத அடிப்படை சம்பளம் பிளஸ் அகவிலைப்படி, அதாவது டிஏ அல்லது பணியாளரின் மொத்த பிஎஃப் பங்களிப்பு, அதாவது முதலாளியின் பங்கை தவிர்த்து தேவைக்கேற்ப இந்த பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். மேலும் EPF நிதியை அணுகுவதற்கான எளிதான மற்றும் வேகமான வழியாக இது பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக திருமண செலவுகள். தங்கள் பிள்ளைகள் அல்லது உடன் பிறந்தவர்களின் திருமணங்களுக்காக பிஎஃப் பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் EPF உறுப்பினராக இருக்க வேண்டும். ஊழியரின் பங்கில் ஐம்பது சதவீதம் வரை, அதாவது வட்டியுடன் பணம் கிடைக்கும். இதன் கீழ் மொத்தம் மூன்று முறை பணம் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் அடுத்ததாக குழந்தைகளின் உயர்கல்வி. குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் EPF உறுப்பினராக இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்புக்கு பிறகு மெட்ரிக் கல்விக்கு பிந்தைய கல்விக்கு மட்டுமே இந்த பணத்தை முன்கூட்டியே எடுக்க முடியும். ஊழியரின் பங்கில் ஐம்பது சதவீதம் வரையிலான தொகையை எடுத்துக்கொள்ளலாம். அதிகபட்சம் மூன்று முறை, அதாவது திருமணத்திற்காக எடுக்கப்படும் தொகையையும் சேர்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக பணி ஓய்வு, அதாவது வயது ஐம்பத்தி நான்கு கூடுதலாக பணி ஓய்வு பெறுவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். மொத்தம் EPF நிதியில் தொண்ணூறு சதவிகிதம் வரை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக வீடு சம்பந்தமான நிதி. இதற்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிருக்க வேண்டும். இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மாத அடிப்படை சம்பளம் பிளஸ் அகவிலைப்படி அல்லது மொத்த EPF கார்பஸ், அதாவது பணியாளர் பிளஸ் முதலாளி பிளஸ் வட்டி அல்லது வீட்டின் மொத்த விலை, இவற்றில் எது குறைவோ அதை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக வீடு புதுப்பித்தல் அல்லது பழுது பார்ப்பு, அதாவது வீடு கட்டி முடித்து ஐந்துக்கு கூடுதலான ஆண்டுகளுக்கு பிறகு அதன் பராமரிப்புக்காக பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதை பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்து கொள்ளலாம். மேலும் பன்னெண்டு மாத அடிப்படை சம்பளம் பிளஸ் அகவிலைப்படி அல்லது EPF இருப்பு ஆகியவற்றில் எது குறைவோ அது கிடைக்கும். அடுத்ததாக வீட்டுக்கடனை அடைக்க, இதற்கு பத்து ஆண்டுகள் பணியாற்றியிருக்க வேண்டும். முப்பத்தி ஆறு மாதங்களுக்கான அடிப்படை ஊதியம் அல்லது நிலுவையில் உள்ள கடன் தொகை எது குறைவோ அது கிடைக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.